ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு வந்து திருமண பொருத்தத்துல இந்தந்த பொருத்தங்கள்லாம் கட்டாயம் இருக்கும் அப்படின்னா அது என்ன விதமான பொருத்தங்கள் அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு தலைப்பை பேஸ் பண்ணி தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி திருமண பொருத்தம் சார்ந்த எண்ணற்ற பதிவுகள் நம்ம போட்டிருக்கிறோம். இன்னும் நல்ல சிறப்பான ஒரு மன வாழ்க்கை அமைய வேண்டும் என்றால் எப்படிப்பட்ட ஒரு திருமண பொருத்தங்கள் இருக்கணும், ஒரு ஆண் பெண் ஜாதகத்தை இணைக்கணும் அப்படின்ற உதாரணத்தை காட்டியிருக்கிறேன். இல்ல ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு மன வாழ்க்கை அமைவதற்கான ஒரு தவறான திருமண பொருத்தம் என்னன்றதுக்கான ஒரு உதாரணத்தையும் நான் போட்டிருக்கிறேன். இன்னும் குறிப்பாக ஒவ்வொரு பொருத்தமும் நான் ஸ்பெசிஃபிக்காக நோட் பண்ணியிருக்கிறேன். அதாவது லக்ன பொருத்தம் எப்படி இருக்கணும், ராசி பொருத்தம் எப்படி பார்க்கணும், இன்னும் வந்து நட்சத்திர பொருத்தம், இன்னும் கலத்திர பொருத்தம், தாம்பத்திய பொருத்தம், வசிய பொருத்தம், இன்னும் ஆயுள் பொருத்தம், இது போல பல விஷயங்கள் நான் வந்து ஸ்பெசிஃபிக்காகவும் தனிப்பட்ட முறையில் போட்டிருக்கேன். அந்த வகையில் அதனுடைய வரிசையில இன்னைக்கு நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம், ஏன்னா திருமண பொருத்தம் நம்மளை தொடர்பு கொண்டு பார்க்க வரக்கூடிய நிறைய கிளைண்ட்ஸ் சில விஷயங்கள்லாம் அவங்க சொல்லுவாங்க. சார் திருமண பொருத்தம் பார்க்கும்போது நிறைய இடங்களை பார்க்குறோம் சார், ஆளாளுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஒரு ஒப்பீனியன் சொல்லி ஒரு குழப்பிட்டு இருக்காங்க சார், அதனுடைய புரிதல் என்பது இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேள்விகளா முன்வைப்பாங்க. சில பேர் சொல்லுவாங்க, அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சார் திருமண பொருத்தம் பார்க்கும்போது சில பேர் ராசி பொருத்தம் இருந்தா போதும், நட்சத்திர பொருத்தம் இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனைகள் இல்லை, தின பொருத்தம் கட்டாயம் இருக்கணும், ரஜ்ஜு பொருத்தம் இருக்கணும், யோனி பொருத்தம் இருக்கணும், இந்த பொருத்தங்கள் இல்லைனாலும் dasa porutham இருக்கணும், இதை தசா புத்தி ஒத்துழைக்கலன்னா அது நம்ம பண்ணக்கூடாது, இது போல பல விதமான விஷயங்களை சொல்லி குழப்பிட்டு இருக்கிறாங்க சார். அப்ப ஒரு திருமண பொருத்தம் பார்க்கும்போது இந்த விஷயங்கள்லாம் கட்டாயம் இருக்கணும்னா அது என்ன அப்படின்ற மாதிரி கேள்விகளை பேஸ் பண்ணி நிறைய பேர் நம்மளை தொடர்பு கொண்டு கேட்கறாங்க கிளைண்ட்ஸ்லாம். இந்த கேள்விக்கு ஒரு விடை அளிக்கணுன்றதுக்காக தான் இந்த டாபிக் என்பது நம்ம போடுறோம். இது சம்பந்தப்பட்ட விஷயம் நிறைய போட்டிருக்கோம், இன்னும் நம்ம ஸ்பெசிஃபிக்கா போகணுன்றதுக்காக நம்ம போட்டிருக்கோம். அதாவது ஒரு உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு டெமோக்ரஸி, ஒரு ஜனநாயகம் அப்படின்ற பட்சத்துல 4 விதமான பில்லர்ஸ் சொல்லுவாங்க. லெஜிஸ்லேச்சர், எக்ஸிகியூட்டிவ், ஜுடிஷியரி, மீடியா சொல்லுவாங்க. அதே போல ஒரு சந்தோஷமான ஒரு மன வாழ்க்கை அமையணும்னா அதுக்கு ஒரு 4 விதமான பில்லர்ஸ் இருக்கு. இந்த 4 விதமான விஷயங்கள் இருந்தா போதும் அவங்களோட மேரேஜ் லைஃப் சக்சஸ்ஃபுல்லா லாங் டைமா விஸ்டாண்ட் ஆயிருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். அது என்ன சார் 4 விதமான விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பட்சத்துல ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து ஆயுள் ஆரோக்கியம். ஆயுள் ஆரோக்கியம் என்பது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஒரு உயிர் இருந்தாதான் சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழ முடியும். அதே போல நீண்ட காலம் ஒரு திருமண வாழ்க்கையில இருக்கிறவங்களும் நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமான ஒரு விஷயம் இருந்தாதான் வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழ முடியும். ஏன்னா இது போன்ற விஷயங்களே நிறைய பேர் திருமண வாழ்க்கை பிரச்சனை ஏற்பட்டு நம்ம தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறாங்க. ஒரு ஃபர்ஸ்ட் விஷயம் ஆயுள் ஆரோக்கியம் என்பது இம்பார்ட்டன்ட். இது ஃபர்ஸ்ட் பில்லர் என்ற மாதிரி எடுத்துங்க. ஏன்னா ஒரு 2 வருஷம் முன்னாடி கூட ஒரு பெண்மணி தொடர்பு கொண்டு பேசுறாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எனக்கும் என் கணவருக்கும் லவ் மேரேஜ் தான் சார், திருமணம் ஆகி ஒரு 4 வருஷமா சந்தோஷமான மன வாழ்க்கை போய் கொண்டிருந்தது. ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா என் கணவர் வந்து ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டார் சார். நல்ல சந்தோஷமான போன ஒரு மன வாழ்க்கை என்பது ஒரு துக்ககரமான ஒரு சுச்சுவேஷன் என்பது ஏற்பட்டுச்சு சார். லவ் மேரேஜா இருந்தாலும் மேட்சிங் என்பது நான் பார்த்தேன் சார், மேட்சிங்லாம் இருக்குன்னு சொன்னாங்க 2-3 பேர், அதனால நம்ம பண்ணியிருந்தோம். பண்ணியிருக்கும் பட்சத்திலும் இது போல திடீர்னு ஒரு விஷயம் அசம்பாவித சம்பவம் ஏற்பட்டதுனால டோட்டலா என்னோட வாழ்க்கையே மாறி போச்சு சார். அவங்க என்னோட கணவருடைய வீட்டுல வந்து எனக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, என் கணவருக்கு வர வேண்டிய பணம் எனக்கு வர மாட்டேது, இது போல பல விதமான பிரச்சனைக்கு நான் வந்து ஆளாக்கி தவிச்சிட்டு இருக்கேன் சார் என்ற மாதிரி சொல்லுவாங்க. இது ஒரு வகை. அப்ப சந்தோஷமான ஒரு மன வாழ்க்கை தான், ஆனா ஒரு ஆயுள் கொடுப்பனை இல்லாத ஒரு விஷயத்தினால அவர் வாழ்க்கையே தலைகீழா போகுதுல, இது போன்ற அதனால இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்றோம். இன்னும் சில பெண்கள் நம்ம தொடர்பு கொண்டு பேசும்போது சில பேர் சொல்லுவாங்க, சார், அதாவது நல்ல ஒரு ஃபேமிலி தான், நல்ல ஒரு ஃபினான்ஷியலாக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஃபேமிலி தான். ஆனா அதுக்காக மேரேஜ் என்பது எங்க வீட்டில் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா என்னுடைய மனைவிக்கு வந்து பாத்தீங்கன்னா உடல்நல குறைவு சார், அது சொல்லாம மறைச்சி பண்ணிட்டாங்க. ஒரு ஒரு மென்டலி நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இல்லை சார், நிறைய ஒரு மெடிசன் எடுத்துக்கொள்ள ஒரு சுச்சுவேஷனு, ஒரு தாம்பத்திய வாழ்க்கையும் ஈடுபட முடியாத ஒரு சுச்சுவேஷன், இது போல நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு சார். இது போல பண்ணிட்டாங்க. அது போல அதனால இப்ப தெரிய வந்ததுனால ஒரு 2 வருஷம் கழிச்சு தெரிய வந்ததுனால இப்ப பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கோம் சார். இது முன்னாடியே சொல்லியிருந்தாலும் ஒரு நம்பிக்கையின் பேர்ல நம்ம தாராளமா இருக்கலாம். ஆனா அது போல மறைச்சு ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறாங்க, 2 விஷயமா சுத்தமா ஒண்ணும் கிடையாது சார். அதான் இது போல இப்பதான் தெரிய வந்ததுனால இப்ப பிரிஞ்சு இருந்துட்டு இருக்கோன்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்ப ஆயுள் ஆரோக்கியத்தின் காரணமாக ஒருத்தவங்களோட மன வாழ்க்கை என்பது பிரிவு என்பது ஏற்படுது. இது ஒரு வகை. ரெண்டாவது விதமான பில்லர் அப்படின்னும் பட்சத்துல ஒழுக்கம். ஓகேங்களா? அது ஒழுக்கம் பட்சத்துல சில பேருக்கு நல்ல பினான்சியல் ஸ்டேட்டஸ் இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லபடியா லட்சணமா இருப்பாங்க, நல்ல ஃபேமிலியா இருக்கும். ஆனா அந்த தனிப்பட்ட நபருடைய ஒழுக்க சீர்கேடுனால ஒரு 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 மன வாழ்க்கை என்பது சிறப்பா இருக்காது. என்னதான் வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரம் எல்லா விஷயம் இருந்தாலும் அந்த ஒழுக்கமா இல்லாத சுச்சுவேஷன்ல என்ன ஏற்படும், அங்கேயும் ஒரு விதமான பிரச்சனைகள் என்பது ஏற்படும். ஒழுக்கம் என்னும் பட்சத்துல கிட்டத்தட்ட ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி கூட ஒரு பெண்மணி தொடர்பு கொண்டு பேசும்போது, என்னோட கணவருக்கு லேட் மேரேஜ் தான், ஒரு 35 வயசு அளவு தான் திருமணம் பண்ணேன். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7-8 வயசு டிஃபரன்ஸ், நல்ல ஒரு பினான்சியல் ஸ்டேட்டஸ் இருக்கக்கூடிய ஃபேமிலின்றதால பண்ணி வச்சுட்டு இருக்கிறோம். ஆனா திருமணம் பண்ண பிறகுதான் தெரியுது. ஏன்னா பேசி ஒரு 1 இயர் 2 இயர் வந்து பேசி பழகி தான் பண்ணோம். திருமணம் பண்ண பிறகுதான் தெரியுது அவருக்கு நிறைய விதமான பெண்களோட தொடர்பு என்பது இருக்குன்றத. இப்ப தெரிய வந்ததுனால அங்கேயும் வெளியும் வர முடியல, நான் நிறைய குடும்பம் என்பது பண்றாங்க, வீட்லயும் நான் சொல்றது புரிஞ்சிக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சில பெண்கள் நம்ம தொடர்பு கொண்டு பேசுவாங்க. அப்ப இங்க ஒழுக்க சீர்கேடு அப்படின்ற ஒரு விஷயம் என்பது ஆட்டோமேட்டிக்கா வந்துருச்சு. அப்ப அந்த தனிப்பட்ட நபருடைய ஒழுக்கம் சரியில்லாத பட்சத்திலும் இங்க மன வாழ்க்கை என்பது பாதிப்பு என்பது ஏற்படுது. அப்ப ரெண்டாவது முக்கியமான ஒரு பில்லர் என்பது ஒழுக்கம் அப்படின்றது. அடுத்து மூன்றாவது முக்கியமான விஷயம், அப்ப ஒழுக்கம் சார்ந்த ஒரு விஷயத்தை இந்த திருமண பொருத்தம் பார்க்கும்போது கவனமா நம்ம பார்க்கணும். அப்ப மூன்றாவது முக்கியமான ஒரு விஷயம் என்பது குணாதிசயம் மேட்ச் ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயம். குணாதிசயம் மேட்ச் ஆகணும்னா, அதாவது சில ஆணோ பெண்ணோ என்பது சொல்லுவாங்க, அதாவது என்னுடைய கணவர் நல்ல கேரக்டர் கொண்டவர் சார், அதாவது பத்திரமா தங்கம்னுவாங்களே அது போல கேரக்டர் கொண்டவர் சார். என் மனைவி நல்ல குணாதிசயம் கொண்டவங்க, ஆனா எனக்கும் என் மனைவிக்கு செட் ஆகாது, ஒரு கெமிஸ்ட்ரியே இருக்காது, ஏதோ வாழ்க்கை போயிட்டு இருக்குது போயிட்டு இருக்கும், மற்றபடி எந்த ஒரு தவறான பழக்கம் அது இது குணாதிசயம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா ஒரு கெமிஸ்ட்ரி அப்படின்ற ஒரு விஷயம் இல்லாத போகக்கூடிய சுச்சுவேஷன் சொல்லுவாங்க. அப்ப அந்த குணாதிசயம் மேட்ச் என்பது இருக்காது. இதுக்கு லக்ன பொருத்தம் மிஸ் ஆச்சுன்னா இந்த குணாதிசயம் என்பது மேட்ச் ஆகாது. நல்ல கேரக்டர் கொண்டவங்களா இருப்பாங்க, நல்ல ஒழுக்கமுள்ள நபரா இருப்பாங்க, ஆனா லக்ன பொருத்தம் இல்லாத பட்சத்தை இந்த குணாதிசயம் என்பது மேட்ச் ஆகுது. இதுதான் மூன்றாவது விதமான விஷயம் என்னன்னு அடுத்த கட்டம் நான் சொல்ல போறேன். இதான் மூன்றாவது விதமான பில்லர் என்றுமே நம்ம எடுத்துக்கலாம். ஆக நான்காவது முக்கியமான விஷயம், இந்த 3 விஷயங்கள் சரியான அமைப்புல இருந்தாலும் முறையான ஒரு தாம்பத்திய வாழ்க்கையோ ஒரு குழந்தையோ இல்லாத பட்சத்துல அங்கும் ஒரு விதமான ஒரு பிரச்சனை என்பது வந்துடும். நிறைய விதமான ப்ராப்ளத்துக்கான காரணம் தாம்பத்திய பிரச்சனை தான். ஓகே, அது சரியில்லாத பட்சத்துல, ஏன்னா ஒரு ஆண் வந்து நல்ல ஒரு உடல் அமைப்பு கொண்ட தாம்பத்திய ஒன்று அமைப்பு கொண்ட ஒரு ஆணாக இருப்பாரு, ஆனா பெண்ணுக்கு அந்த விஷயங்கள் என்பது இருக்காது. அப்படி இல்லாத பட்சத்துல எங்க குடும்ப வாழ்க்கை என்பது பிரச்சனை ஏற்படும். இல்ல பெண்ணுக்கு சரியா இருக்கும், ஆணுக்கு வந்து அதோட எண்ண ஓட்டங்களே இருக்காது, திருமணத்துக்கு பிறகு தெரிய வரும். அப்ப தாம்பத்திய பிரச்சனையினால் குழந்தை இந்த இடத்துல குழந்தை பிறப்பு என்பது ஏற்படாம போகக்கூடிய சுச்சுவேஷனு, அதன் ரீதியா ஒரு மன வாழ்க்கை என்பது பாதிப்பு ஏற்படுறது. நீண்ட காலமா இருப்பாங்க, ஒருத்தருக்கு நல்லா இருக்கும், ஒருத்தருக்கு வீக்கா இருக்கும். முன்னாடியே பார்த்து இது ஒரு முறையா பண்ணியிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை இருந்தது வந்திருக்காது. பின்னாடி தெரிய வந்திருக்கும் பட்சத்தில் அதன் ரீதியாக பிரிவினையே ஏற்படாது. இது போல விஷயம். அப்ப இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான காரணம். அப்ப ஒரு கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றால் இந்த 4 விஷயம் சரியா இருந்துச்சுன்னா போதும். ஆயுள் ஆரோக்கியம் ஃபர்ஸ்ட். அப்ப அந்த ஆயுள் ஆரோக்கியத்தை எப்படி நம்ம செக் பண்ணணும்னா, முறையா நம்ம திருமண பொருத்தம் பார்க்கும்போது ஒரு யாருக்கு கொடுக்குறாங்களோ அந்த ஜாதகத்துல 8ஆம் அதிபதி என்பது ஆயுள் ஸ்தானம். லக்னாதிபதி ஆயுளுக்கு நம்ம பார்க்கணும். லக்னாதிபதி ஒருவருக்கு மத்தியம ஆயுளா, அற்ப ஆயுளா, தீர்க்க ஆயுளான்றதை சொல்லும். 8ஆம் அதிபதி ஒருத்தவங்களுக்கு எந்த விதத்துல மரணம் ஏற்படுதுன்றது சொல்லக்கூடியது. அப்ப 1 8ஆம் அதிபதி நீச்சமாயிருக்கான்றதை பார்க்கணும். நீச்சமாயிருந்தால் நீச்ச பங்கம் ஏற்பட்டு ஒரு ராஜயோகம் தரக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அப்படி ஏதாவது விதிவிலக்கு இருக்கான்றதை நம்ம செக் பண்ணணும். நீச்சமாயிடுச்சுன்னா கெட்டதுன்ற மாதிரி கிடையாது, நிறைய விதமான விதிவிலக்குகள் என்பது இருக்கு. அதே போல லக்னாதிபதியும் 8ஆம் அதிபதியோ இல்ல லக்ன புள்ளி விழுந்த நட்சத்திர அதிபதி 8ஆம் அதிபதி, இந்த கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா பொது மாரகஸ்தானம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. 2 7 என்பது சரலக்கணமா இருந்தாலும் சரி, ஸ்திர லக்கணமா இருந்தாலும் சரி, உபய லக்கணங்களாக இருந்தாலும் சரி, பொது மாரகஸ்தானம் என்பது இருக்கு. இந்த 2 7ஆம் பாவத்தை தொடர்பு பெற்றிருப்பது. 2 7ஆம் பாவம்னா இப்ப எக்ஸாம்பிளுக்கு 8ஆம் அதிபதி 2ஆம் பாவத்துல இருக்கிறது, 8ஆம் அதிபதி 7ஆம் பாவத்துல இருக்கிறது, இல்ல 8ஆம் அதிபதி 2 7ஆம் அதிபதிகளோட பார்வையிலோ இல்ல சேர்க்கையிலோ இல்ல வந்து பரிவர்த்தனையிலோ இது போல வர்க்கோத்தம தொடர்புகளோ இது போல ஏதோ ஒரு வகையில் இருப்பது, இல்ல நட்சத்திர உபநட்சத்திர அடிப்படையில் 2 7 கனெக்டிவிட்டி நம்மளோட கேபி மெத்தட்ல இது போல கனெக்டிவிட்டி இருந்தாலே அது தொடர்புன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். நான் ஜென்ரலா தொடர்புன்ற மாதிரி நான் சொல்லுவேன். ஆனா நீங்க டீப்பா நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். அது தனிப்பட்ட முறையில பார்க்கும்போது தான் தெரியும். அப்ப ஒரு சரலக்கணமாக இருக்கும் பட்சத்துல அந்த ஒரு பொருத்தம் பார்க்கும்போது அந்த 8ஆம் அதிபதியோ லக்னாதிபதியோ 2 7 மாரகஸ்தானம் சரலக்கணமாக இருக்கும் பட்சத்துல 11ஆம் பாவத்தை தொடர்பு தான் அற்பாயலாக இருக்கும். 33 வயசுக்குள்ளே அங்க மரணம் அப்படின்ற விஷயங்கள் சம்பவிக்கக்கூடிய தருவாய் என்பது வந்துடும். இதுவே வந்து 2 7 9ஆம் பாவம் தொடர்பு இருக்கும் பட்சத்துல அது வந்து ஸ்திர லக்கணமாக இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு ஆயுள் வங்கம் என்பது ஏற்படும். இதே 2 7 தொடர்பு மட்டும் இருக்கும் பட்சத்துல உபய லக்கணமாக இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு ஆயுள் பங்கம் என்பது ஏற்படும். அதை பொருத்தம் பார்க்கும்போது நம்ம இணைக்கக்கூடிய வரனுடைய ஜாதகம் இது போல கொடுப்பனை இருந்துச்சுன்னா அப்படி இணைக்கக்கூடாது. அப்படி இணைக்கும் பட்சத்துல அப்ப அவங்களுக்கு மேரேஜே பண்ணக்கூடாதான்னு கேட்டீங்கன்னா இல்ல. அந்த நபருக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல இணைக்கக்கூடிய ஜாதகம் வந்து 7ஆம் அதிபதி ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னு வச்சுங்க, திருமணத்துக்கு சில பேர் பிறகு சில பேருடைய அந்த ஆயுள் கொடுக்கணும் ஸ்ட்ராங்கா நம்ம பார்த்துருக்கணும். அந்த 7ஆம் அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய வரன் அவங்களுக்கு இணைக்கும் பட்சத்துல இந்த ஆயுள் ஸ்தானம் கொடுக்கணும் வீக்கா இருக்கக்கூடிய ஜாதகக்காரர்களை அவங்களுக்கு ஓரளவுக்கு பெட்டரா ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாம போகும். அந்த மரணத்துக்கு நிகரான ஒரு கண்டம் வந்தாலும் ஓரளவுக்கு தப்பிச்சு ஓரளவுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் என்பது இருக்கும். அப்ப இந்த விஷயத்தை பார்க்கணும். அப்ப இதுதான் வந்து ஆயுள் கொடுப்பனை. ஆரோக்கிய கொடுப்பனை என்பது 6ஆம் அதிபதி. 6 8 கனெக்டிவிட்டி இருந்துச்சுன்னா உடல்நலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்துடும். அதே தசாபுத்தி போயிருந்தாலும் உடல்நலம் சார்ந்த வகையில உடனடியாக ஒரு பிரச்சனைகள் கொடுக்கும். அப்ப பொருத்தம் பார்க்கும்போது இந்த விஷயங்களை கட்டாயம் நம்ம பார்க்கணும். இதுதான் ஃபர்ஸ்ட் விதமான பில்லர் நான் சொல்லியிருந்தேன். ரெண்டாவது முக்கியமான ஒரு விஷயம் ஒழுக்கம் சார்ந்த ஒரு விஷயம். ஒழுக்கம்னா லக்னம் என்பது ஒருத்தவங்களோட குணாதிசயங்களை சொல்லக்கூடியது. லக்னத்துல சுக்கிரன் செவ்வாய் கிரகங்கள் இருந்து லக்னாதிபதி 3, 5, 9, 11ஆம் பாவம் தொடர்பு இருக்கும் பட்சத்துல மிகுந்த தாம்பதி நாட்டம் கொண்ட ஒரு நபராக இருப்பார். அப்ப நம்ம பொருத்தத்தை இணைக்கும் பட்சத்துல நம்ம இணைக்கக்கூடிய ஒரு வரன் நல்லா இருக்கும், இன்னொரு வரன் இப்படிப்பட்ட ஒரு அமைப்புகள் இருக்கும் அப்படின்னு நம்ம இணைச்சிடக்கூடாது. இந்த விஷயத்தை கவனமா நம்ம பார்க்கணும். இதுவே ராகு கேது சனி லக்னத்தோட தொடர்பு பெற்று அந்த கிரகத்தின் தொடர்புகளும் 8, 12 கனெக்டிவிட்டி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து மது சூது இது போன்ற விஷயங்களுக்கு அடிமையாகி ஒழுக்க சீர்கேடுகள் இது போல விஷயங்கள் ஏற்பட்டு அவங்க மன வாழ்க்கை என்பது பாதிப்பு ஏற்படும். இதையும் நம்ம கவனமா பார்க்கணும். அப்ப இப்படிப்பட்ட வரனை எப்படி சார் மேரேஜ் பண்ண வைக்கிறது, மேரேஜே நடக்கக்கூடாதான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இது போன்ற வரன்களை இணைக்கக்கூடிய அந்த ஜாதகத்துல 7ஆம் பாவம் 7ஆம் அதிபதி சுபத்துவமான அமைப்புகள் இருக்கணும். சுபகிரக தொடர்பு 10, 11ஆம் பாவம் தொடர்பு இருக்கும் பட்சத்துல திருமணத்துக்கு பிறகு இவர் வந்து ஒழுக்க சீர்கேடுள்ள நபராக இருந்தாலும் திருமணத்துக்கு பிறகு திருந்தி வாழக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் என்பது இருக்கும். ஓரளவுக்கு கண்ட்ரோல்ல போகக்கூடிய ஒரு அமைப்புகள் என்பது இருக்கும். இப்படி நம்ம இணைக்கணும். அப்படி இது போல நம்ம டீப்பா நம்ம இணைக்கிறதுனாலதான் நம்ம ஒரு மேட்சிங் பார்த்தோம்னா கரெக்டா இருக்கும். அவங்க வாழ்க்கை நல்ல சிறப்பான ஒரு அமைப்புகள் இருக்கும். அதுக்கான காரணம் எந்த ஜாதகத்தை எந்த ஜாதகம் இணைக்கணும், எது கூட இணைக்கக்கூடாது அப்படின்ற புரிதல் நமக்கு இருக்குது. ஓகேங்களா? அந்த விஷயத்தை எடுத்து சொல்லணுன்றதுக்காக தான் இந்த பதிவுகள் போடுறோம். இப்ப மூன்றாவது விதமான ஒரு பில்லர் என்பது குணாதிசயம். ரெண்டு பேரும் நல்ல ஒரு கேரக்டர் கொண்டவங்க, நல்ல ஒரு ஒழுக்கமுள்ள நபராக இருந்தாலும் ரெண்டு பேருக்கு ஒத்து போகணும்னு வச்சுங்க, சேர்ந்து இருப்பாங்க. ஆனா ஒரு வீட்லயே ரெண்டு விதமான மனநிலை உள்ள நபராக இருப்பாங்க. ஒரு வாழ்க்கையை வாழ்வாங்களே தவிர ஒரு கெமிஸ்ட்ரி என்பது ஒர்க் அவுட் ஆகாது லக்ன பொருத்தம் இல்லாத பட்சத்துல. பொதுவாக ஒற்றைப்படை லக்னங்களை இணைக்கணும். இப்போ ஒரு மேஷ லக்னம் இருக்குன்னு வச்சுங்க, ஒரு மேஷ லக்னம்னு இருக்கிறாங்க. அந்த லக்னத்துக்கு 3வது லக்னம் மிதுன லக்னம், 5வது லக்னம் சிம்ம லக்னம், அதே போல வந்து 9வது லக்னம் அதாவது தனுசு லக்னம், 11வது லக்னம் கும்ப லக்னம். இந்த 4 லக்னங்கள் முதல் தரமா போடணும். சேம் லக்னம், அதே மேஷ லக்னம், ஆப்போசிட் லக்னம் துலா லக்னம், இது போன்ற லக்னம் கொண்ட பெண்ணையும் இணைக்கலாம் ரெண்டாம் பட்சமாக. இந்த 6 லக்னங்கள் தான் ஒற்றைப்படை லக்னங்கள். இரட்டைப்படை லக்னம்னா அந்த லக்னத்துக்கு 2, 4, 6, 8, 10, 12 இந்த லக்னங்கள் இணைக்க என்பது கூடாது. இப்படி நம்ம லக்ன பொருத்தத்தை இணைக்கும் பட்சத்துல ரெண்டு பேருக்கும் குணாதிசை என்பது மேட்ச் ஆகும். திருமணத்தை பிறகு அல்ல ஒரு ஒற்றுமையா அனுசரித்து போகக்கூடிய ஒரு வாழ்க்கை என்பது போகும். இது மூன்றாவது விதமான ஒரு பில்லர் என்ற மாதிரி எடுத்துக்கலாம். நான்காவது முக்கியமான விஷயம், ஃபைனலான ஒரு விஷயம் என்பது குழந்தை பிறப்பு தாம்பத்தியம். இதன் காரணமாக பல பேருக்கு பாதிப்பு என்பது ஏற்படுது. ஐந்தாம் பாவம் என்பது குழந்தை பிறப்பு, லக்னத்தையும் பார்க்கணும். ஐந்தாம் பாவத்துல ராகு கேது சனி உள்ள நபரை போய் ஐந்தாம் பாவத்துல சுபகிரகம் தொடர்பு கொண்ட ஒரு நபரும் இணைக்கும் பட்சத்துல இவர் தாம்பத்தியத்துல அந்த நாட்டமே இல்லாத நபரா இருப்பார். ராகு கேது சனி தொடர்பு கொண்ட நபர். அந்த சுபகிரக தொடர்பு இருக்கக்கூடிய நபர் வந்து பாத்தீங்கன்னா அதீத தாம்பத்திய நாட்டம் கொண்ட ஒரு நபராக இருப்பார். அப்படி இணைக்கும் பட்சத்துல இங்கேயும் பிரச்சனை ஏற்படும். அப்ப அதே ஐந்தாம் அதிபதி 4, 10 கனெக்டிவிட்டி இருந்தாலும் அவங்களுக்கும் தாம்பத்தியத்துல நாட்டம் என்பது இருக்காது. அதுவே இன்னொரு சேர்க்கக்கூடிய நபருடைய ஜாதகத்துல ஐந்தாம் அதிபதி ஒற்றைப்படை பாவங்கள் 1 1ஆம் பாவம் 3ஆம் ஐந்தாம் அதிபதி 1ஆம் பாவத்துல 3ஆம் பாவத்துல லக்னத்துல இருந்து பார்க்கணும். 5, 7, 9, 11ஆம் பாவத்துல இருக்கக்கூடிய நபரை சேர்க்கும் பட்சத்துல அவங்க அதீத தாம்பத்தியம் கொண்ட நபரா இருப்பாங்க. இப்படி இணைக்கும் பட்சத்துல இங்கேயும் ஒரு மிஸ்மேட்ச் ஆகும். அப்ப ராகு கேது சனி தொடர்பு இருக்கக்கூடிய ஐந்தாம் பாவ தொடர்புகளை கொண்ட ஜாதகத்தை அதே ராகு கேது சனி கொண்ட அமைப்பு கொண்ட ஒரு வரனை இணைக்கும் பட்சத்துல ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாம நார்மலா போயிடும். இப்படி வந்து இர்ரெகுலரா நம்ம வந்து இணைக்கும் பட்சத்துல இங்க பிரச்சனை தான் நிச்சயமாக ஏற்படுகிறது. ஏன்னா அதனாலதான் இந்த 10 பொருத்தத்தையும் யோனி பொருத்தன்ற விஷயம் சொல்லுவாங்க. அது இந்த தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்றதுதான். அது யோனி பொருத்தம் இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஐந்தாம் அதிபதி ஆணோட ஜாதகத்துல பெண்ணோட ஜாதகத்துல கனெக்ட் பொருத்தம் இருக்கான்ற டீப்பா நம்ம செக் பண்ணி பார்த்து கூட இந்த விஷயங்கள் நம்ம சொல்லலாம். இது போன்ற பல விஷயங்கள் பார்த்து நம்ம வந்து திருமணம் பண்ணி வைக்கும்போது சிறப்பா இருக்கும். பல பொருத்தங்கள் இருந்தாலும் இந்த 4 விஷயங்களை நம்ம கரெக்டா பார்த்துட்டு பண்ணாலே நல்ல சிறப்பான ஒரு மன வாழ்க்கை அமையும் என்று சொல்லி இந்த பதிவை திரும்ப முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சம்பந்தப்பட்ட கன்சல்டேஷன் பல இடங்களுக்கு இல்ல இந்தியாவிலே அப்ராடுக்கு நிறைய வாஸ்து என்பது நான் பார்த்து கொடுத்துட்டு இருக்கிறேன். இன்னும் ஃபோன் கன்சல்டேஷன் அவைலபிள் வாஸ்து என்பது, இன்னும் நியூமராலஜி குழந்தைக்கு பேர் வைக்கிறது, பிசினஸ்க்கு பேர் வைக்கிறது, நல்ல நாள் நேரம் குறிச்சு கொடுக்கக்கூடிய விஷயங்கள், இன்னும் வாஸ்து கிளாஸஸ்லாம் போயிட்டு இருக்கு. இன்னும் அது சம்மந்தப்பட்ட டீட்டெயிலுக்கும் என்ன தொடர்பு கொண்டு பேசுங்க. என்னோட கான்டாக்ட் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் இந்த வீடியோலையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க, போய் பார்த்துங்க. இன்னும் பிளேலிஸ்ட் போய் பாருங்க, ஆஸ்ட்ரோ பாரத்னு பிளேலிஸ்ட் இருக்கு. எல்லா விஷயங்கள் சம்மந்தப்பட்ட டாபிக்ஸ் நம்ம வந்து கவர் பண்ணிடுறோம். திருமணம், வேலை, தொழில், இன்னும் குழந்தை பிறப்பு, இந்த பல விஷயங்கள் போட்டிருக்கோம். எல்லாம் ஆஸ்ட்ரோ பாரத்னு பிளேலிஸ்ட்ல இருக்கு. அதோட லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல என்பது இருக்கும். இன்னும் பல நல்ல தகவலுடன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பாரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.